என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு அதிமுக்கியமான பதிவோடு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று அமாவாசை நாள். எக்காரணம் கொண்டும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீ சொல்லிவிடாதே. அப்படி என்ன வார்த்தை, எதனால் அதனை சொல்லிவிடக்கூடாது, அதை சொல்லிவிட்டால் உனக்கு என்ன நடக்கும், எது கிடைக்காமல் போகும் என்பதனை நிச்சயமாக இன்று என்னிடத்திலிருந்து என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன் தாயானவள் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்க வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ என்னவென்று பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சொல்லிக் கொண்டிருக்காமல், இது நமக்கான வாழ்க்கை, அதை நாம் விட்டுவிடக்கூடாது, நமக்கான சந்தோஷத்தை நாம் தொலைத்து விடக்கூடாது என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை அம்மா சொல்கின்ற வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இதை நீ செய்வாயானால் என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது. என் குழந்தையே, இன்று அமாவாசை நாள் என்பது தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள், முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாள். இருந்தாலும் இந்த நாளில் நாம் முக்கியத்துவம் கொடுப்பது நம்முடைய தெய்வங்களுக்குத்தான். அதற்கு என்ன காரணம் என்றால், நாம் தெய்வத்தை வணங்குவதற்கு என்று நமக்கு எல்லா நாட்களும் கிடைத்திருக்கின்றது. ஆனால் நம் முன்னோர்களை வழிபடவும் அவர்களை நினைப்பதற்கும் நமக்கு கிடைத்திருக்கின்ற நாள் இந்த ஒன்றுதான் அல்லவா? மாதத்தில் ஒரு நாளில் கூட அவர்களை நினைக்கவில்லை என்றால் அப்படி நிச்சயமாக அவர்கள் நம் மீது அன்பு இல்லாமல் சென்று விடுவார்கள் என்ற அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் நீ அவர்களை நினைக்கிறாய் என்பது அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி அல்லவா? இந்த மகிழ்ச்சியை அவர்களுக்கு எப்பொழுதுமே நீ பரிசாக கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு வகையில் இந்த அம்மா என்னுடைய பங்களிப்பும் உள்ளே இருக்கத்தான் செய்கின்றது. எத்தனையோ விஷயங்களை நானும் உன்னிடத்தில் சொல்லி சொல்லி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இருந்தாலும் என்னென்ன மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் கண்டிருக்கிறோம், எத்தனை விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்திருக்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு கிடைப்பது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுவதை விட இந்த வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியானதொரு தீர்வை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இது உனக்கான வாழ்க்கை, உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கின்ற தெய்வங்களும் சரி, உன்னுடைய முன்னோர்களும் சரி, என்றும் உனக்கு துணை நிற்க வேண்டும். என் பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிடக்கூடாது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்பதனை தெரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை ஒவ்வொருவருமே சரியான பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு அமைந்திருக்கும். இல்லாத பட்சத்தில் இது போன்று நமக்கு நடப்பதற்கு வாய்ப்பில்லை அல்லவா? அது என்ன சூழ்நிலை, எதனால் நடந்தது என்பதனை நீ உணர்ந்து உன் வாழ்க்கையின் உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை விட இந்த வாழ்க்கையை வேறு யாராலும் இத்தனை நல்லபடியாக வாழ முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நாம் நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அந்த வகையில் இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களும் இதுவாகத்தானே இருக்கிறது. நமக்கு கிடைத்த வாய்ப்புகள் எதுவாயினும் அதை சரியாக நாம் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கானதாக நாம் மாற்றிக்கொண்டோமானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை யாராலும் உன்னிடத்திலிருந்து பிடுங்கிவிட முடியாது. அப்பேற்பட்ட இந்த விஷயங்களை இன்று உனக்கு நான் சொல்கிறேன் என்றால் உன் மீது கொண்ட அன்பினால், என் பிள்ளையின் வாழ்க்கையின் மீது கொண்ட அக்கறையினால், என் குழந்தைக்கு எப்பொழுதுமே கெடுதல் நடந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு உயர்வான எண்ணத்தினால். அப்படி இருக்கும் பொழுது வேறு எதற்கும் என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. இத்தனை நாளுமே நீ வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு எப்பொழுதோ குறைய தொடங்கியதாக நான் உணர்ந்தேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு வாழ்க்கை உன்னை வாழச் சொல்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை உன்னை எப்படியாவது நம்பிக்கையோடு அழைத்துச் செல்ல சொல்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கையைத்தான் எப்பொழுதும் இந்த தாயானவள் உன்னிடத்தில் எதிர்பார்த்து நிற்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் நான் பட்ட கஷ்டங்களும் நான் பட்ட வேதனைகளும் எனக்கு பதில் கொடுக்கவில்லை. ஆனால் என்னுடைய இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்ததனால் எனக்கு கிடைக்காதது கூட நல்லபடியாக கிடைத்து விட்டது என்று சொல்கின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கத்தான் செய்கின்றார்கள் அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து உணர்ந்து புரிந்து நீ வாழத் தொடங்க வேண்டும். இனிமேல்தான் இந்த வாழ்க்கையை நாம் வாழப்போகிறோமா என்று நீ கேட்பாயானால் இல்லை, இனிமேலும் தாமதிக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். தொலைத்துவிட்ட சந்தோஷம், இந்த வாழ்க்கையில் நாம் இழந்துவிட்ட உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ மீண்டும் அதை தொலைக்கவோ அது கிடைக்காமலோ செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளைக்கென இந்த வராகி சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டுதான் நான் உன்னிடத்தில் பேச வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இப்பொழுது இந்த நொடிப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் இருக்கிறதா, அல்லது நாம் இதைவிட அதிகமாக வேறு எதற்கும் ஆசைப்படுகிறோமா, அப்படி நமக்கு அது கிடைக்காமல் போயிருக்கிறதா என்பதனை நீ சரியாக சிந்தித்து பார்த்தாயானால் உன்னிடத்தில் இருப்பது எது, உன்னை விட்டு விலகியது எது, இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுவது எது, இனிமேல் உனக்கு வேண்டாத விஷயம் எது என்பதை பற்றி எல்லாம் ஒரு தெளிவான புரிதல் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். வாழ்க்கையானது இப்படித்தான் வாழ முடியும். எதையுமே தெரிந்து கொள்ளாமலும் எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ளாமலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடுவதை விட நமக்கான நன்மைகள் நடக்கிறது என்பதனை எண்ணி நீ மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே இருந்து கொண்டிரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாளிலுமே வராகி உனக்கு தருவது வெற்றியின் வார்த்தைகள் என்பதனை மறந்து விடாதே. இன்று அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு உகந்த இந்த நாளில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீ சொல்லிவிடாதே என்று நான் சொன்னதற்கான காரணம் இது மட்டும்தான். அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்ல சொல்ல நிச்சயமாக உனக்கே மனதில் எப்பொழுதும் ஒரு தைரியம் வந்துவிடும். ஆனால் நீ அந்த வார்த்தையை எப்படி சொல்கிறாய் என்பதை பொறுத்து அது மாறுபடும். இப்பொழுது உனக்கு அம்மா அதனை சொல்கின்றேன். இது போன்ற நாட்களில் உன்னுடைய இல்லத்தில் முன்னோர்கள் வந்து தங்கி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் எக்காரணம் கொண்டும் நீ இந்த வார்த்தையை சொல்லிவிடக் கூடாது என்றால் அந்த வார்த்தையானது எனக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லை என்பதுதான். அதாவது தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லி அதனை அப்படியே விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, பேசுகின்ற வார்த்தைகள் அவசியம். உன் மனது தெய்வத்தை மட்டுமே கதி என நம்பியிருக்கும். ஆனால் நீ பேசுகின்ற வார்த்தைகளில் பேசுகிறாய் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு செல்ல முடியுமா? அப்படித்தான் நமக்கு ஒருவர் ஒரு உதவியையோ ஒரு நன்மையையோ செய்ய வருகிறார் என்றால் எப்பொழுதுமே அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடாது. நல்லது நடந்தால் சந்தோஷம், நல்லது நடக்கவில்லை என்றாலும் சந்தோஷம் என்கின்ற மனநிலையில் நீ இருந்து விட வேண்டும். அதைத்தான் உன் தாயானவள் சொல்கின்றேன். முன்னோர்களும் சரி, உன் தெய்வங்களும் சரி, வந்து செல்கின்ற இந்த இல்லத்தில் நிச்சயமாக கட்டாயமாக என் குழந்தை இது போன்ற வார்த்தைகளை நீ பிரயோகிக்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து புரிந்து நீ நடக்க வேண்டும். எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு நடக்காது, எனக்கு கிடைக்காது என்று ஒரு பொழுதும் நீ சொல்லிவிட முடியாது. உனக்கு தருபவள் இந்த வராகி நான் எனும் பொழுது உன்னை தேடி வந்து உண்மையை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றவர்கள் உன்னுடைய தெய்வங்கள், உன்னுடைய முன்னோர்கள் எனும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு இதைவிடவும் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான விஷயங்களை மேலும் மேலும் உனக்கு கொடுக்க காத்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் எந்த மனநிலையில் நீ பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய சந்தோஷம் உனக்கானதா அல்லது வேறு யாருக்கும் செல்லக்கூடியதா என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையை, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விட்ட உன்னுடைய சந்தோஷங்களை ஒட்டு மொத்தமாக நீ தேடி எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யார் வந்தாலும் சரி, தெய்வங்களாயினும் முன்னோர்களாயினும் யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து நன்மையை பெறுவதற்கு மட்டும்தான் நீ முயற்சியை செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் வருகின்ற ஒரு சில நல்ல விஷயங்களை கூட நீ உனக்கு கிடைக்காமல் செய்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் என்றும் உனக்கு அது சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை நீ என்றும் நிச்சயமாக உறுதி செய்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். மாறாக நான் இப்படித்தான், எதையும் நம்ப மாட்டேன், யாரையும் நம்ப மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே நீ இருப்பாயானால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அல்லவா? உன் மீது அக்கறை கொண்டதனால்தான் உன் அம்மா இதனை உனக்கு சொல்கின்றேன். எதையுமே செய்வதற்கு முன்பாக நம்பிக்கை இல்லை, நடக்காது, கிடைக்காது, இதனால் என்ன பலன், இவர்கள் வருவதனால் என்ன லாபம் என்பது போன்றெல்லாம் என் குழந்தை ஒரு பொழுதும் நீ சொல்லிவிடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன்.
உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கூட சட்டென்று மனது ஒரு நிமிடம் யோசிக்கும். இது போன்ற நம்பிக்கையே இல்லாதவர்களுக்காக நாம் எதற்காக இந்த விஷயங்களை செய்ய வேண்டும், இவர்களுக்கு இதனை செய்வதனால் நமக்கு என்ன பலன் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் தோன்றிவிடும். அப்பேற்பட்ட எண்ணத்தை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பார்த்ததானால் நிச்சயமாக ஏதோ ஓரிடத்தில் உன்னுடைய நம்பிக்கையின்மையால் நீ தொலைத்திருப்பாயே தவிர அந்த விஷயங்கள் எதனாலும் உன்னை விட்டு சென்றிருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு தெய்வத்திடமிருந்து நீ உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்களை கூட பெறாமல் விட்டுவிட்டு முன்னோர்கள் வந்திருக்கின்ற இல்லத்தில் எப்பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகளையும் பேசிக்கொண்டே இருப்போமானால் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளில் இன்னமும் இது இதைவிட மோசமானதாக மாறும். எந்த காலத்திலும் நாம் எந்த நன்மைகளையும் பெற்றுவிட மாட்டோம் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரத்திலும் நம் வாழ்க்கை நாம் கேட்ட விஷயங்களை கொடுக்காது என்பதனை நினைவில் நிறுத்தி வைத்துக்கொள். குறிப்பாக நல்ல நாட்கள் வரும் பொழுது இது போன்ற வார்த்தைகளை பேசுவதை நிறுத்திவிடு. எதிர்மறையான விஷயங்கள் உன் இல்லத்திற்குள் நடக்கிறது என்றால் தெய்வம் அங்கே உள்ளே தங்கி இருக்காது. அதே நேரத்தில் எப்பொழுதுமே இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரிசமமாகத்தான் பார்க்க விரும்புகிறாய் என்றால் முதலில் தெய்வத்தையும் சரி உன்னுடைய முன்னோர்களையும் சரி கையெடுத்து வணங்க கற்றுக்கொள். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நன்மைகளை நிறைவாக கொடுக்கட்டும். இனி வரக்கூடிய வெற்றி உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உறுதி செய்யட்டும். உன்னுடைய கவனக்குறைவால் உன் வாழ்க்கையை ஒருபொழுதும் நீ தொலைத்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.